ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா present perfect tense தான். நைன் சப்ஜெக்ட் இருக்கிறதால நான் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஃபைவ் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தேன். வேர்ப் வந்து அது தனி தனி வேர்ப் வரும்போது எப்படி வந்து அந்த சப்ஜெக்ட் மாறுதுன்றதும் நம்ம பார்க்கணும். சப்ஜெக்ட் வந்து வேறு வேறு ஆகும்போது எண்டிங் என்ன ஆகுது அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதே மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கிற விஷயம் இருக்குதுல. ஸோ ப்ரெஃ present perfect tense எப்படி எண்ட் ஆகுது, எந்த சப்ஜெக்ட் வந்தால் எந்த எப்படி எண்ட் ஆகும், அதே மாதிரி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதெல்லாம் நான் வந்து இதில் சொல்லித்தரேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Present perfect tense ஓகேங்களா? Present perfect tense, நான் செய்து இருக்கிறேன். அதாவது நான் பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் வர்றது தான் present perfect tense இல்லைங்களா? செய்து செய்து இருக்கிறேன், I have done ஓகேங்களா? டன்ன்றது பாஸ்ட் டென்ஸு. ஸோ நான் செய்து இருக்கிறேன், செஞ்சிட்டேன், அது ப்ரெசண்ட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம். இருக்கிறேன், செஞ்சிருக்கிறேன் அப்படின்னுட்டு. நானும் மாடி இதினி ஓகேங்களா? மாடி இதினி, இதினின்றது என்னது? ப்ரெசண்ட்டில் நம்ம இருக்கிறேன்ன்றதை குறிக்கிறதுங்க. அதே மாதிரி நவுனு ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நவுனு சப்ஜெக்ட் வரணும், வேர்ப் வரணும். அதே மாதிரி எண்டிங் வந்து இதினியில் முடியணும், நான் அப்படின்றது வந்தால். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நான் பார்த்திருக்கிறேன், பார்த்து இருக்கிறேன் ஓகேங்களா? So subject plus verb plus இதினி ஓகேங்களா? இதினி, இதினின்றது வந்து எண்டிங்கில் முடியும். சப்ஜெக்ட் வந்து நான் அப்படின்ற சப்ஜெக்ட் வரும்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. நான் என்ற சப்ஜெக்ட் வந்தால் எதில் எண்ட் ஆகணும்? இதினியில் எண்ட் ஆகணும். I have seen, நானும் நோடி இதினி, நோடி இதினி. எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் கூப்பிட்டு இருக்கேன், நான் கூப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். இருக்கிறேன். நானு கரீத் இதினி, கரீத் ப்ளஸ் இதினி. இது எப்படியாவது நம்ம பேசும்போது நானு கரீதீனி, நானு கரீதீனி, கூப்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சேர்த்து சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் நானும் கரீத் இதினி வந்து கரிதீனி, நானும் கரீதீனி, நான் சொல்லி இருக்கிறேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா நானும் ஹேலி ப்ளஸ் இதினி, இந்த ஏலி ப்ளஸ் இதினி வந்து எப்படி ஆகுதுன்னா, நானும் ஹேலிதீனி, நானும் ஹேலிதீனி. நீங்கள் வந்து ஏலி இதினி அப்படி சொல்லக்கூடாது, நானும் ஹேலிதீனி, ஒரு கொஞ்சம் அழகாக பேசுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ சொல்லி இருக்கிறேன், சொல்லி இருக்கிறேன் வேறு, சொல்லி இருக்கிறேன் அப்படின்றது வேறு இல்லைங்களா? தமிழில் அது மாதிரி தான் சேர்த்து படிக்கும்போது ஹேலிதீனி. நான் நடந்து இருக்கிறேன். ஓகேங்களா? நடந்து இருக்கிறேன், இருக்கிறேன்ன்றது ப்ரெசண்ட்டு. ஸோ நானும் நடித், நடித் ப்ளஸ் இதினி, நானும் நடிதிதினி, நானும் நடிதிதினி, நானும் நடிதிதினி சேர்த்து சொல்லும்போது நடிதிதினி. நானும் குடித்து இருக்கிறேன், குடித்து இருக்கிறேன் அப்படின்னும்போது நானும் குடித்துன்றதுக்கு குடி குடிதி இதினின்றது எப்படி வரும்? இது சேர்த்து சொல்லும்போது குடிதி இதினி வரும்போது நானும் குடிதிதீனி, நானும் குடிதிதீனி, நானும் குடிதிதீனினா நான் குடித்திருக்கிறேன், நானும் குடிதிதீனி. ஓகேங்களா? நானும் குடிதிதீனி. நான் கேட்டு இருக்கேன், நான் கேட்டு இருக்கிறேன் அப்படின்றதுக்கு நானும் கேலி ப்ளஸ் இதினி. கேலி ப்ளஸ் இதினி என்ன ஆகுதுன்னா, கேட்டுன்னும் போது இயர் வழியாக ஆகட்டும், இயர். ஓகேங்களா? சவுண்டு ஆல்சோ ஆஸ்க் ரெண்டுத்துக்குமே கேலி இதினி வரும். நானும் கேலி, நானும் கேலிதீனி, நானும் கேலிதீனி. நீ அப்படின்ற சப்ஜெக்ட் வரும்போது எண்டிங் என்ன ஆகும்னா இதியாவாக மாறுது. ஓகேங்களா? சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் நீன்ற சப்ஜெக்ட் வரும்போது சப்ஜெக்டில் இதியா வருது. நீ செய்து இருக்கிறாய், நீ செய்து இருக்கிறாய். ஸோ செய்து இருக்கிறாய், you have done. ஓகேங்களா? You have done. So செய்து இருக்கிறாய்ன்னும்போது நீனோ அப்படின்ற சப்ஜெக்ட் வருது. மாடி ப்ளஸ் இதியா. ஓகேங்களா? மாடி ப்ளஸ் இதியா வந்து என்ன ஆகுதுன்னா மாடிதியா அப்படின்னு வரும். சப்ஜெக்ட் வந்து நீனும் வரும்போது வேர்பு கூட அந்த எண்டிங் என்ன வரணும்? இதியா வரணும். ஓகேங்களா? எண்டிங் எதுவாக முடியணும்? இதியாவாக முடியணும். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சப்ஜெக்ட்டு வேர்பு எண்டிங் வந்து இதியா வரணும். எதுக்கு? நீனும் வரும்போது. நீ பிடித்திருக்கிறாய், நான் இங்கே சேர்த்து எழுதியிருக்கேன் பாருங்கள். பிடித்து இருக்கிறாய்ன்றதை பிடித்திருக்கிறாய் எழுதியிருக்கேன்னா அது மாதிரி தான் கன்னடாவில் நீனும் ஹிடிதி இதியான்றத நீனும் ஹிடிதிதியா, நீனும் ஹிடிதிதியா, அதாவது ஹிடிதி போட்டுட்டு இதியா அது கூட சேர்த்தா ஹிடிதிதியா அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நீ காத்திருக்கிறாய் அப்படின்றத நீ காத்திருக்கிறாய் அப்படின்றத காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத நீனோ அப்படின்னு விட்டு காத்துன்றதுக்கு காய்த்து நம்ம சொல்லுவோம்.
Root verb. இங்கே வந்து காத் ப்ளஸ் இதியா, நீனு காத்திதியா, நீனு காத்திதியா அப்படின்னு வரும். காத்திதியா, ஓகேங்களா? நீனு காத்து ப்ளஸ் இதியா, காத்திதியா அப்படி சொல்லக்கூடாது, காத்திதியா சேர்த்து பேசுங்க. நீ இருந்திருக்கிறாய், இருந்திருக்கிறாய், அங்கே இருந்திருக்க அப்படின்னும் போது நீனு இத்து, ஓகேங்களா? இத்து ப்ளஸ் இதியா, நீனு இத்திதியா, நீனு இத்திதியான்னு வரும். சேர்த்து சொல்லும்போது நீனு இத்திதியா, நீனு இத்திதியா. நெக்ஸ்ட்டு நீ சாப்பிட்டு இருக்கிறாய் அப்படின்றதுக்கு நீ சாப்பிட்டு இருக்கிறாய் அப்படின்றதுக்கு நீன்ற சப்ஜெக்டுக்கு நம்ம என்ன போடுவோம்? நீனும். சாப்பிடு அப்படின்றதுக்கு சாப்பிட்டுன்றதுக்கு திந்து ப்ளஸ் இதியா வரும். எண்டிங் நீ வர்றதால இதியா வருது. நீனு திந்திதியா, நீனு திந்திதியா, ஓகேங்களா? நீனு திந்திதியா. ஸோ நீனு திந்திதியானா நீ சாப்பிட்டுருக்க. நீ கிடைத்திருக்கிறாய், நீ சிக்கியிருக்கிற அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். இது ஏன் இந்த வேர்டு இங்கே யூஸ் பண்ணுறேன்னா உங்களுக்கு இப்போ புரியும். நீ சிக்கியிருக்கிற, கிடைச்சிருக்க ஒன்று அப்படின்றதுக்கு என்ன கன்னடாவில் சொல்லுவோன்னா, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஓய் என்கிட்ட சிக்கிட்டியா நீ அப்படின்னு கேட்போம் பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து ஒருத்தரை பார்க்குறோன்னா அது மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீனும் சிக்கி ப்ளஸ் இதியா, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மட்டும் இல்லை, என்ன தப்பு பண்ணிட்டு மாட்டிக்கிறாங்க பாருங்கள், சிக்கிட்டியா அப்படின்ற பாருங்கள், அதுக்கு கூட நீனும் சிக்கிதியா, கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து கன்னடாவில் சிக்கு, ஓகேங்களா? ஸோ நீனும் சிக்கிதியா அப்படின்னு சொல்லலாம். நாம் அப்படின்ற சப்ஜெக்ட் வரும்போது சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் இதிவி எண்டிங் வரணும். இதிவி. நாம் செய்திருக்கிறோம் அப்படின்றதுக்கு நாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு சேர்த்து சொல்லும் பாருங்க, திருக்கிறோம் வரும், இருக்கிறோம்ன்றது சேர்த்து தமிழில் சொல்லும்போது அது மாதிரி தான் இங்கே நாவு மாடி இதிவின்றது மாடி ப்ளஸ் இதிவி, ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம ஒன்றா சேர்த்து சொல்லும்போது, அதாவது இதை என்ன சொல்லுவோம், நாவு மாடி திவின்னா we have done, நம்ம செய்திருக்கிறோம். இதை வந்து சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் இதிவி அந்த ஃபார்மேட்டில் எழுதும்போது நாவு வேர்ப் வந்து மாடி இதிவியில் வந்து முடியுது இல்லைங்களா? நாவு மாடிதிவி அப்படின்னு சேர்த்து சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் நாம் கற்றிருக்கிறோம், நாம் கற்றிருக்கிறோம் அப்படின்னும்போது நாவு கலித் ப்ளஸ் இதிவி கலித்திதிவி, நாவு கலித்திதிவி, கலித்தும் இதுவியும் சேர்த்து கலித்திதிவி அப்படின்னு சொல்லணும். நாவு கலித்திதிவி, நாவு கலித்திதிவி, ஓகேங்களா? கலித் கூட இதுவி சேர்த்து கலித் இதுவி சொல்லக்கூடாது, கலித்திதிவி. நாவு கலித்திதிவி, கலித்திதிவி. இதுவின்றது ரொம்ப செப்பரேட்டாக சொல்லக்கூடாது, கலித்திதிவி. நான் நாங்கள் கொடுத்துருக்கோம், நாம் கொடுத்துருக்கோம் அப்படின்றதுக்கு ನಾವು ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ. ಕೊಟ್ಟು ப்ளஸ் இதிவி, ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ. இந்த கொட்டுன்றது என்னென்னா குடு, கொடுன்றதோட பாஸ்ட் டென்ஸ். ஓகேங்களா? ஸோ ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ, ನಾವು ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ அப்படின்னு வரும். ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ, நாம் வந்திருக்கிறோம், நாம் வந்திருக்கிறோம் அப்படின்றதுக்கு, நாம் வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு, நாம்ன்றதுக்கு ನಾವು வந்து இருக்கிறோம், வந்து ப்ளஸ் இதிவி, ಬಂದಿದ್ದೀವಿ. ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து இதை இங்கிலீஷில் சொல்லும்போது we have கம்னு வருது. அந்த கம்ன்றது லாஸ்ட் ஃபார்ம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து ನಾವು ಬಂದಿದ್ದೀವಿ, ಬಂದುன்றது வந்து பாவோடைய பாஸ்ட் டென்ஸு, இதிவின்றது நாம் வந்து அதோடைய எண்டிங் இதிவியாக முடியணும். ஸோ ನಾವು ಬಂದಿದ್ದೀವಿ, நாம் சிரித்திருக்கிறோம், சிரித்திருக்கிறோம். ನಾವು நகுனா என்னது? சிரிக்கிறது. இங்கே வந்து நக்கு ப்ளஸ் இதிவி, நக்கிதிவி. ನಾವು நக்கிதிவினா சிரித்திருக்கிறோம். ನಾವು நக்கிதிவி. ஓகேங்களா? ನಾವು நக்கிதிவி அப்படின்னா நாம் சிரித்திருக்கிறோம். ನಾವು நக்கிதிவி, ನಾವು நக்கிதிவி. ஓகேங்களா? நாம் அழுதிருக்கிறோம் அப்படின்றதுக்கு, நாம் அழுதிருக்கிறோம் அப்படின்றதுக்கு நாம்ன்றதுக்கு என்ன போடுவோம்? ನಾವು அலிஸ் ப்ளஸ் இதிவி, அலிசிதிவி. அதே மாதிரி இதை வந்து அத்திதிவியும் சொல்லுவாங்க. ஏடிடி வரும், அத்திதிவியும் சொல்கிறாங்க. ನಾವು அலிசிதிவி, அலுன்றது ரூட் ஃபார்ம் இல்லைங்களா? இங்கே வந்து ನಾವು அலிசிதிவி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கன்ற சப்ஜெக்ட் வரும்போது இதிரி முடியணும், இதிரி. ஓகேங்களா? ನೀವು ಮಾಡಿ ಇದಿರಿ அப்படின்னா you have done. ಮಾಡಿ ಇದಿರಿ செஞ்சிருக்கீங்க. ನೀವು ಮಾಡಿ ಇದಿರಿ, அதாவது நீவு வரும்போது எண்டிங் என்ன வரணும்? இதிரி வரணும். நீவுன்றது சப்ஜெக்டு, மாடின்றது வேர்பு. அந்த ஃபார்மேட்டுக்காக நான் எழுதியிருக்கேன். இதை வந்து சேர்த்து ಮಾಡಿದಿರಿ அப்படின்னு சொல்லணும் நம்ம. நீங்கள் ஆகிவிட்டீர்கள், நீங்கள் ஆகிவிட்டீர்கள், ஆகி இருக்கீங்க, நீங்கள் போலீஸாக இருக்கீங்க, நீங்கள் டாக்டராக ஆகி ஆகி இருக்கீங்க அப்படின்றது you have become அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பிகம் டாக்டர், டீச்சர். அது மாதிரி ನೀವು ಆಗಿದ್ದೀರಿ, ஆகி ப்ளஸ் இதிரி ಆಗಿದ್ದೀರಿ அப்படின்னு சொல்லணும். ಆಗಿದ್ದೀರಿ, ನೀವು ಆಗಿದ್ದೀರಿ அப்படின்னு சொல்லணும். ನೀವು ಆಗಿದ್ದೀರಿ, ನೀವು ಆಗಿದ್ದೀರಿ. நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்றதுக்கு, நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, நீங்கன்றதுக்கு ನೀವು சொல்லி இருக்கீங்க அப்படின்றதுக்கு ಅಂತಿದ್ದೀರಿ, ನೀವು ಅಂತಿದ್ದೀರಿ, ನೀವು ಅಂತಿದ್ದೀರಿ அப்படி சொல்லலாம். ஓகேங்களா? ನೀವು ಅಂತಿದ್ದೀರಿ, நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, நீங்கள் வந்து இருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ನೀವು ಬಂದು ப்ளஸ் இதிரி ಬಂದಿದ್ದೀರಿ, ನೀವು ಬಂದು ಬಂದು ஓகேங்களா? ಬಂದ್ ப்ளஸ் ಇದ್ದೀರಿ ಬಂದಿದ್ದೀರಿ, ನೀವು ಬಂದಿದ್ದೀರಿ அப்படின்னு சொல்லலாம். ಬಂದು ಇದ್ದೀರಿ சொல்கிறதுக்கு பதில் ಬಂದಿದ್ದೀರಿ சேர்த்து சொல்லலாம். நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ನೀವು ಹೋಗಿ ப்ளஸ் ಇದ್ದೀರಿ ಹೋಗಿದ್ದೀರಿ, ನೀವು ಹೋಗಿದ್ದೀರಿ. ஓகேங்களா? ನೀವು ಹೋಗಿದ್ದೀರಿ அப்படி சொல்லலாம். ನೀವು ಹೋಗಿದ್ದೀರಿ, நீங்கள் போயிருக்கீங்கன்றதுக்கு ಹೋಗಿದ್ದೀರಿ. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள், எடுத்திருக்கிறீர்கள், எடுத்து இருக்கிறீர்கள் அப்படின்றதுக்கு எடுத்தாச்சு. அதை ப்ரெசண்ட்டில் சொல்லும்போது எடுத்திருக்கிறீர்கள்னு சொல்லும்போது ನೀವು ತಗೊಂಡು ப்ளஸ் ಇದ್ದೀರಿ ತಗೊಂತೀರಿ, ನೀವು ತಗೊಂತೀರಿ அப்படின்னு சொல்லலாம். ತಗೊಂಡಿದ್ದೀರಿ, ನೀವು ತಗೊಂತೀರಿ அப்படின்னுட்டு சேர்த்து சொல்லலாம். ತಗೊಂಡು ಇದ್ದೀರಿ வந்து ತಗೊಂತೀರಿ, ನೀವು ತಗೊಂಡಿದ್ದೀರಿ அப்படின்னு சொல்லலாம். அவன் வரும்போது, அவன் அப்படின்ற சப்ஜெக்ட் வரும்போது இதானேன்னு எண்டிங் முடியணும், இதானேன்னு எண்டிங் முடியணும். அவன் செய்திருக்கிறான், செய்து இருக்கிறான். ஓகேங்களா? அப்படின்றதுக்கு அவன் செய்து இருக்கிறான், he has done அப்படின்னும் போது அவனும் மாடி இதானே, அவனும் மாடி இதானே அப்படின்னு வரும். அவனும் மாடி இதானே, அதை வந்து நம்ம சேர்த்து மாடிதானே, அவனும் மாடிதானே அப்படின்னு சொல்லலாம். ஸோ சப்ஜெக்ட் வந்து அவன் அப்படின்றது வரும்போது இதானே முடியணும். அவன் கூப்பிட்டு இருக்கிறான், அவன் கூப்பிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவனும், ஓகேங்களா? அவனும் கரீது ப்ளஸ் இதானே கரீதிதானே, அவனும் கரீதிதானே அப்படின்னு சொல்லலாம். அவனும் கரீதிதானே. ஓகேங்களா? கரீதி அது கூட இதானே சேர்த்தா கரீதிதானே, சேர்த்து சொல்லும்போது கரீதிதானே அப்படி சொல்லலாம். அவன் சாப்பிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, அவன் சாப்பிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அவனு திந்து ப்ளஸ் இதானே திந்திதானே. ஓகேங்களா? திந்துன்றது சாப்பிட்றது, சாப்பிட்டு இருக்கிறான் அப்படின்னும்போது அவனு திந்திதானே, அவனு திந்திதானே, தானே அப்படின்னு வரும். திந்திதானே, அவனு திந்திதானே அப்படின்னுட்டு சொல்லலாம். அவள் அப்படின்றது வரும்போது அவளுன்ற சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் இதாலே, இதானேனா ஆண்பால், இதாலேனா பெண்பால். நம்மளுடைய சின்ன பசங்களையோ ஈக்குவல் ஸ்டேஜில் இருக்கவங்களையோ நமக்கு சொல்லும்போது ரெஸ்பெக்ட் இல்லாமல் சொல்லும்போது இதாலே இதானே யூஸ் பண்ணணும். அவள் செய்திருக்கிறாள் அப்படின்னும்போது அவಳು மாடு ப்ளஸ் இதாலே மாடிதாலே அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இங்கே வந்து மாடு வராது, மாடி ப்ளஸ் இதாலே வரும். நான் யூ போட்டுட்ருக்கேன். அடுத்து வந்து அவள் ரங்கோலி போட்டிருக்கிறாள் அப்படின்றதுக்கு அவளு ரங்கோலி ಹಾಕಿದಾಳೆ, ಅವಳು ರಂಗೋಲಿ ಹಾಕಿದಾಳೆ. ஓகேங்களா? ಹಾಕಿದಾಳೆ, ಹಾಕಿ ப்ளஸ் இதாலே ಹಾಕಿದಾಳೆ அப்படின்னு எழுதலாம். சேர்த்து எழுதும்போது அவள் வைத்திருந்தாள்.
அவ வைத்திருந்தாள் அப்படின்றதுக்கு அவளு இடிதித்தாலே, இடிதித்தாலே அப்படின்னு சொல்லலாம். அவளு அல்லி இடிதித்தாலே, அங்கே வச்சிருந்தா அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அதுக்கு இடிதித்தாலே. அவர் வரும்போது சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் இதாரே எண்டிங் வரும். இதாரே. ஓகேங்களா? இதாரேனா லாஸ்ட்டில் அவருன்றதால இதாரேன்னு வருது. அவரு மாடி ப்ளஸ் இதாரே மாடிதாரே. ஓகேங்களா? அவரு மாடிதாரே அப்படின்னுட்டு ஒன்றா சேர்த்து சொல்லலாம். அவர் செய்திருக்கிறார் அப்படின்றத செய்து இருக்கிறார் நம்ம பிரித்து எழுதியிருக்கோம். தமிழ் இதையே ஒன்றா சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? அவர் செய்திருக்கிறார் அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் அவரும் மாடிதாரே, அவரு மாடிதாரே அப்படின்னுட்டு சொல்லலாம். ச ப்ளஸ் இதாரே மாடிதாரே, மாடிதாரே அப்படின்னுட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து அவர் அனுப்பி இருக்கிறார், அவர் அனுப்பி இருக்கிறார் அப்படின்றதுக்கு அவர் அவரு கலிஸ். ஓகேங்களா? கலிஸ் ப்ளஸ் இதாரே கலிசிதாரே அப்படின்னு சொல்லலாம். சேர்த்து கலிஸ்னா அனுப்புறது இல்லைங்களா? ಅವರು கலீஸ் ப்ளஸ் இதாரே கலிசிதாரே, அவர் கலிசிதாரே அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அவர் கொண்டு வந்திருக்கிறார், கொண்டு வந்திருக்கிறார் பிரிங்கு அப்படின்றத வந்து எப்படி சொல்லலாம்? அந்த அவரு கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்றதுக்கு தந்து ப்ளஸ் இதாரே தந்திதாரே. ஓகேங்களா? தந்திதாரே, ಅವರು ತಂದಿದ್ದಾರೆ, ಅವರು ತಂದಿದ್ದಾರೆ, ತಂದು ப்ளஸ் இதாரே தந்திதாரே, அவர் தந்திதாரேனா கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற அர்த்தம். அவர் வாங்கியிருக்கிறார் அப்படின்றதுக்கு வாங்கியிருக்கிறார் அப்படின்றதுக்கு ಅವರು ಖರೀದಿಸ್ತಾರೆ, ಖರೀದಿಸ್ ப்ளஸ் இதாரே, ಖರೀದಿஸ் ப்ளஸ் இதாரே அப்படின்னா ಅವರು ಖರೀದಿಸ್ತಾರೆ, ಅವರು ಖರೀದಿಸ್ತಾರೆ அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் வந்து அவர் கூப்பிட்டு இருக்கிறார், அவர் கூப்பிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் கூப்பிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருன்றதுக்கு அவர் வந்துடும். கூப்பிட்டு அப்படின்றதுக்கு கரீது. ஓகேங்களா? கரீதிஸ் இஸ்ஸு வந்தால் அந்த கரீது கூட இஸ்ஸு வந்தால் வாங்கிறது, அந்த இஸ் வராமல் இருந்தால் கரீதுன்னு வந்தால் அது கூப்பிடுறது. மேலேயும் கீழேயும் ஒன்றா அதுக்கு தான் போட்டிருக்கேன், கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அவர் கரிதித்தாரே, இது கரிதித்தாரே, அது கரிதிஸ்தாரே. ஓகேங்களா? வாங்கிறதும் கூப்பிட்றதும். நெக்ஸ்ட் வந்து அவர் காத்திருக்கிறார், காத்து இருக்கிறார். ஓகேங்களா? அதை எப்படி சொல்லலாம்னா அவர் காத். ஓகேங்களா? காத் ப்ளஸ் இதாரே, அவர் காதிதாரே, அவர் காதிதாரே அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அவர் காத்திதாரே, அவர் காத்திதாரே ஒன்றா சேர்த்து சொல்லும்போது தமிழில் வர மாதிரியே வருது பாருங்கள் சேமா. அவர் காத்திதாரே, நம்ம காத்திருக்கிறாருன்றோம், அவங்க காத்திதாரே அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து அது அப்படின்னுட்டு வரும்போது சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் இதே. அது வரும்போது இதே அப்படின்னு சொல்லணும். அது மாடி ப்ளஸ் இதே மாடிதே அப்படின்னு. இப்போ நம்ம தமிழில் அதுன்னும்போது செய்திருக்கிறது, அது இருக்கிறது, தூல முடியுது பாருங்கள். அது மாதிரி தான் அதுன்னு வரும்போது கன்னடாவில் இதேன்ற எண்டிங் வரணும். அது மாடிதே. ஓகேங்களா? மாடிதே அப்படின்னுட்டு சொல்லணும். இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு இருக்கிறது, சாப்பிட்டு இருக்கிறது அப்படின்னுட்டு சொல்கிறதுக்கு அது சாப்பிட்டு இருக்கிறது. நான் அதுன்ற சப்ஜெக்டை விட்டுட்டேன், சாரி. அது சாப்பிட்டு இருக்கிறதுன்றதுக்கு அது திந்து ப்ளஸ் இதே வரும். திந்து ப்ளஸ் இதே அது திந்திதே, அவ்வளோதான். திந்திதே, திந்திதே. ஓகேங்களா? திந்து கூட இதே சேர்த்தா திந்திதே, அவ்வளோதான். அது பிடித்திருக்கிறது. அது பிடித்திருக்கிறது மீன்ஸ் கையில் ஏதோ பிடிச்சிருக்கு அப்படின்னுட்டு சொல்கிறதுக்கு அது ಹಿಡಿದ್ ப்ளஸ் இதே ಹಿಡಿದಿದೆ. அது இடி ಹಿಡಿದಿದೆ. ಹಿಡಿದಿದேனா இப்போ கேட்ச் பண்ணுறோம், ஹோல்டு பண்ணுறது, அதுதான் வந்து பிடிக்கிறோம் பாருங்கள் கையில், அதுதான் இடி. ஓகேங்களா? ஸோ ಹಿಡಿದ್ ப்ளஸ் இதே ಹಿಡಿದಿದೆ. அது குடித்திருக்கிறது, அது குடித்திருக்கிறது அப்படின்றதுக்கு அது குடித்துன்றதுக்கு குடி ப்ளஸ் இதே குடித்திதே. ஓகேங்களா? குடி ரெண்டு ஐ ஐ வரும்போது இடையில ஒரு சேர்த்து எழுதும்போது டி வந்துடுது ஜாயினிங்க்கு. ஸோ குடித்திதே, அது குடித்திதே. ஓகேங்களா? அது படித்திருக்கிறது, அது படித்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அது போட்டுட்டு கலித் ப்ளஸ் இதே கலித்திதே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அது படித்திருக்கிறதுன்றதுக்கு அது கலித் ப்ளஸ் இதே கலித்திதே. அதாவது இங்கே படித்து மீன்ஸ் ரீட் பண்ணுறது இல்லை, ஸ்டடி பண்ணியிருக்குன்றதுக்கு தான் கலித்திதே. அது தூங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு, தூங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு அது ப்ளஸ் தூங்கின்றதுக்கு மலக் ப்ளஸ் இதே மலகிதே, அவ்வளோதான். மலகிதே, அது மலகிதே. ஓகேங்களா? அது மலகிதே சேர்த்து மலக் ப்ளஸ் இதே மலகிதே அப்படின்னுட்டு நம்ம சேர்த்து சொல்கிறோம். ஸோ அது வந்தால் இதே வந்து எண்டிங் வரணும். லாஸ்ட் ஒன் இது அவை அப்படின்னுட்டு ப்ளூரலில் சொல்லும்போது அவு அப்படின்னுட்டு எண்டிங் வரணும். சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் இவே. ஸோ அவு அப்படின்னுட்டு வரும்போது மாடி ப்ளஸ் இவே மாடிவே அப்படின்னுட்டு வரும். அவு அவை செய்திருக்கின்றன.
செய்திருக்க அதுவுடைய ப்ளூரல் தானே அவை. ஸோ அதுவுடைய ப்ளூரல் தான் அவு. அவு மாடி ப்ளஸ் இவே மாடிவே. ஓகேங்களா? மாடிவே. அவு வந்தால் எண்டிங் என்ன வரணும்? இவே அப்படின்னுட்டு வரணும். இப்போது அவை பார்த்திருக்கின்றன. எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவை பார்த்திருக்கின்றன அப்படின்னும் போது அவு நோடு ப்ளஸ் நோடி ப்ளஸ் இவே நோடிவே. ஓகேங்களா? அந்த நோடு வராது, நோடி ப்ளஸ் இவே நோடிவே. அவு நோடிவே, அவு நோடிவே. ஓகேங்களா? அவை கேட்டிருக்கின்றன. கேட்டிருக்கின்றன அப்படின்றதுக்கு அவு கேலி ப்ளஸ் இவே வரும். அவு கேலி ப்ளஸ் இவே கேலிவே. அவு கேலி ப்ளஸ் இவே கேலிவே. அவை கேட்டிருக்கின்றன. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அவை காத்திருக்கின்றன. அவை காத்திருக்கின்றன அப்படின்றதுக்கு அவைன்றதுக்கு என்னது? அவு. நம்ம காற்று வச்சு ஆல்ரெடி பார்த்துருக்கோம், காத்திருக்கின்றன நம்ம வேறு சப்ஜெக்ட்டுக்கு. அப்போ என்ன வரும்? காத்து ப்ளஸ் இவே. அவை வந்தால் இவை போடணும் இல்லைங்களா? ஸோ காத் ப்ளஸ் இவே அவு காத்திவே. ஓகேங்களா? அவை இருந்திருக்கின்றன. இருந்திருக்கின்றன அப்படின்றதுக்கு அவைக்கு என்ன வரும்? அவு இருந்திருக்கின்றன. இத்து ப்ளஸ் இவே இத்திவே. ஓகேங்களா? அவு இத்திவேனா இருந்திருக்கின்றன. அவு இத் ப்ளஸ் இவே இத்திவே, இத்திவே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபிஃப்த் லாஸ்ட் ஒன்று. அவை தூங்கி இருக்கின்றன. தூங்கி இருக்கின்றன. ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அவு தூங்குன்றதுக்கு மலக் ப்ளஸ் இவே, மலக் ப்ளஸ் இவே வருது இல்லைங்களா? ஸோ அவு மலகிவே அப்படி சொல்லலாம். அவு மலகிவே, அவை தூங்கி இருக்கின்றனன்றதுக்கு. நெக்ஸ்ட்டு நானும் மாடிதீனி. இதில் என்னன்னா நம்ம present perfect tense பார்க்குறோம் இல்லைங்களா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி பேசணுன்னா எல்லா வேர்பு, ஓகேங்களா, வேர்பும் அதே மாதிரி சப்ஜெக்ட் ப்ளஸ் எண்டிங் வருது இல்லைங்களா? எல்லாத்துக்கும் பாருங்கள், நானும் ಮಾಡಿದೀನಿ, ನೀನು ನೋಡಿದೀಯಾ, ನೀವು ಬಂದಿದ್ದೀವಿ, ಅವರು ಹೋಗಿದ್ದಾರೆ, ನಾವು ನಕ್ಕಿದ್ದೀವಿ. இது எல்லாத்துலேயும் பாருங்கள், அந்த மாடி தீனி நோடி தியா அந்த வேர்பும் எண்டிங்கும் இணையிற இடத்துல ஈ சவுண்டு வருது. அவளு கலித்திதாலே, கலித்திதாலே, திதாலேன்னு வருதா? அவனு திந்திதானே, திந்திதானே, அந்த தீ வருதா? அது குடித்திதே, அவு கலிசிவே. ஸோ.
எல்லா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்கும் இந்த வேர்பும் அடுத்து லாஸ்ட் எண்டிங் சப்ஜெக்ட் வந்தால் இதுதான் எண்ட் ஆகணும்னு போடுறோம் இல்லையா, அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஈ சவுண்டு வரும். குடித்திதா, குடித்திதே, கலிசிவே, கலித்திதாலே, அது மாதிரி. ஸோ பர்ஃபெக்டில் வரும்போது அந்த ஈ சவுண்டு வரணும். வேர்புக்கும் எண்டிங் வேர்டுக்கும் இடையில ஈ சவுண்டு வரும். நம்ம ப்ரெசண்ட்லாம் இப்போ நோட்தினி அப்படின்னு, நோட்தினி அப்படின்னு ஈ சவுண்டை ரொம்ப ப்ரெஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இங்கே வந்து பர்ஃபெக்ட்டுன்னும் போது அந்த ஈ சவுண்டு வர மாதிரி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இங்கே எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்தோம், எல்லா சப்ஜெக்ட்டும் எப்படி எண்ட் ஆகணுன்றதையும் பார்த்தோம். அதுக்கு சில வேர்ப்ஸ் வந்து வச்சு நம்ம எக்ஸாம்பிளும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். ரொம்ப லாங்காக போக வேண்டாம், வீடியோ ஆல்ரெடி லாங் ஆயிடுச்சு. Okay, bye. Thank you. Thank you for வாட்சிங். பாய்.